நேரம் ஒன்பது இருபத்தி இரண்டு. கவிதை நேரத்தை தொடர்ந்து முற்றத்து மலர்கள் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுபதாம் ஆண்டு எப்படி லண்டன் இருந்தது என்று சொல்ல வருகின்றார். கேளுங்கோ. தமிழ் இருந்ததா, பாட்டு இருந்ததா, மக்கள் இருந்தார்களா, சாப்பாடு இருந்ததா என்று சொல்ல வளமை வளமையான உண்டு.
ஓ, அதுல ரெண்டு இது போட்டு இருக்கிறார்கள், பிறகு பின்னேரமும் இருக்கா?
பிறகு இப்போ ம மத்தியான நேரம் உண்டு.
ஆ, ஓகே ஓகே, நான் பார்த்தேன். நான் இப்ப உங்களோட அண்டி அண்டி வாரா பகல்
அது மத்தியானம் கவிதை நேரத்தை ரெண்டு ஆண்டு நடந்த பொழுது அந்த எழுபதாம் ஆண்டு ஆரம்பத்தில் இவர் வந்த நேரம் எப்படி இருந்தது அந்த விஷயங்களை சொல்ல வருவார்.
கொஞ்சம். ஆமா ஆமா ஆமா.
நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு.
எத்தனை எத்தனை மணிக்கு கவிதை முடியவா?
கவிதை முடிய சரியா பன்னெண்டு மணிக்கு.
ஒரு மணி நான் வ- வாங்கிடுவேன். ஓகே, பாப்போம், முடிஞ்ச அளவுக்கு கேட்டு பார்க்க.
பிறகு கேளுங்க. ஆ.
வணக்கம், நடைபெறாமிதன் வாசிப்பரும்பு எண்பத்தி மூன்று. இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான். இந்த வரிசை சொற்கள் த இன் தானா இந்தன்னா தையன்னா தந்தை. தானா இந்தனா தானா உமனா தந்தம். சீனா யுவ ரானா இந்தனா தீனா சிரந்தி.
திறந்தியா அண்டா?
ஆவண்ணா இந்தன்னா
ஆ.
இதான்
தையன்னா ஆந்தை.
இதான் இது.
காவண்ணா இந்தன்னா தீனா காந்தி.
ம்.
கூனா கு கு ர இந்தை குகந்தை. உங்களுக்கு பிடிச்சிக்கிறா. நன்றி, வணக்கம்.
குழந்தை கிரந்தி சொல்லிக்கிறார் என்ன?
கிரந்தி கீனா கீனா.
மே இருபத்தி அஞ்சாம் தேதி உலக கால்பந்து தினம். On the twenty-fifth of May, it's World Football Day. இரண்டாம் செய்தி, ஸ்பெயின் ஏற்பட்ட மிக பெரிய மின்வெட்டுக்கு பிறகு மூன்று பேர் இறந்தனர். After Spain's massive power cut, three people has died. உங்களுக்கு என்ன செய்யணும் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் முதலையும் குரங்கும் பற்றி வாசிக்க போறேன். ஓர் ஆற்றங்கரை அருகே நாவல் மரம் ஒன்று இருந்தது.
இது அண்டை தந்துங்களே
அம்மரத்தில் நிறைய நவற் நாவற் பழங்கள் இருந்தன.
நாவற்பழம். ஆ.
குரங்கு அவற்றை பறித்து உண்ணும்போது சில பழங்கள் ஆற்றுக்குள் விழுந்தன. அந்த ஆற்றிலுள்ள முதலை அவற்றை உண்டது. இப்பழங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கின்றன. நாளும் இப்பழங்களை உண்ணும் குரங்கின் ஈரலும் சுவையாக இருக்குமே.
என் எண்ணியது என எண்ணியது. குரங்கைக் கொன்று ஈரலை எடுத்துத் தின்னத் திட்டம் போட்டது. குரங்குடன் நட்புக் கொண்டது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
இல்லை,
இன்றைய வாசிப்பு நூற்றி அறுபத்தி ஆறு.
முப்பது முப்பத்தொன்று
நான் இன்றைக்கு கதிரவன் அதை பற்றி வாசிப்பேன்.
இல்லை. அப்படின்னா இன்றைக்கு இவர் போட இல்லை என்ன?
முப்பதாம் தேதி போட்டிருக்கு நேத்து.
இவர் ரெண்டாயிரக்கான அனுப்ப இல்லை அப்படின்ட்டா. அத்விகா என்ன ஆச்சு? இவர் வந்தால் அவர் இல்லை, அவர் வந்தால் இவர் இல்லை. என்ன நடக்குது நாட்டில்? மற்றவர்கள் சுவிஸ்லேருந்து ரெண்டு பேர் வந்தார்கள், அவர்கள் இல்லை. சரி,
அபிராமியாக்கள் பிடி- ம- பின்னேரத்துக்கு வர்றவையா?
இல்லை பெரியாக்கள் ரெண்டு நாள் தான். அவர்கள் அவர்களுக்கு நியூஸ் ஆனால் ஒரே எறும்பை காணோம்.
ஆ, திங்களும் வெள்ளியுமா?
பெரியவர்கள் பக்கம் ஒரே எறும்பு ஒன்றையும் காணோம்.
ஆ, சரி.
ம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இது வந்து இந்த குளத்துல அங்க குளம் இருக்கு, இங்க குளம் இருக்கு. அது ஆம் இருக்கு. அதே குளத்துல வாத்து குளம் இருக்கு. அங்க பாருங்க மாமி, இந்த வாத்து வாத்து வந்து நீந்துது. அதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி நான் நிறைய விலங்குகளை பார்த்தேன்னா அதுல அந்த தண்ணியில கூடு கட்டினான். அங்க பாருங்க, ஒரு குருவி ஒன்று கூடு கட்டி அதுல முட்டை போடுது.
<laughs> முட்டை ஓடுதா பார்க்குறா.
அந்த வாத்து தான் முட்டை போட்டது.
ம்
அப்ப வந்து அது வந்து நீந்திக்கிட்டு இருக்க அத அந்த தண்ணி அது வந்து அது பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு குருவியோ புறாவோ தெரியாது. அது அது ஒரு வாத்து தான். அதுல பாருங்க, அது தண்ணி வந்து தண்ணி வந்து கொண்டிருக்குது. அதுக்கு கூடு கட்டி இருக்கு வாத்து.
ம்
இந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்லா பிடிச்சிருக்குது. அந்த வாத்தை பார்க்க அழகா இருக்குது. நீங்களும் இப்படி வந்து பாருங்களேன், இந்த காட்சியை பார்க்க அழகா இருக்கும்.
எங்கே எந்த இடம் மட்டும் சொல்ல இல்லை.
நன்றி, வணக்கம். வணக்கம், நான் பேராமிதன். உயர்வு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு. இன்றைக்கு நான் இந்த ஃபேனை பற்றி சொல்ல போகிறேன். இந்த இந்த ஃபேனுல
தம்பிக்காரண்டிய.
புவிந்த கையையும் காலையும் பச்சையாக்கி வச்சிருக்கணும். மிக ஒரு அழகான புரிய வச்சிருக்கணும். இந்த வட்டம் இருக்குது, அப்படி இப்படி சுத்தும். அந்த வட்டத்தை அமர்த்தினால் ஊக்க பொம்பம் இருந்தது.
ம்
இது பக்தியோட தான் வேலை செய்யும்.
ம்
இது எழுதி இருக்குது, இங்க பாருங்கோ.
ம்
இது ரொம்ப நாங்க பஸ்ஸுக்கு போகிக்க இனி சூரிய காலம் தானே, அப்ப எங்களுக்கு வேஸ்ட் ஆகும். இந்த ஃபேனை பிடிக்கலாம். இது உங்களுக்கு வேணுமா? இது நீங்க இங்க வாங்க, நாங்க வாங்கி தாரோம். இது ஒரு கடையில வாங்கினது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
டிக்கெட்டை போடுங்க ஃப்ரான்ஸுக்கு அது வாங்குறதுக்கு.
ஒரே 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 வந்து இந்த டெரி மில்க் ஈஸ்டர் எக்கை பற்றி சொ சொல்ல போகின்றேன். இது வந்து எனக்கு தெரியும், முதல்ல ஈஸ்டர் போயிட்டேன்னு. ஆனால் ஈஸ்டர் இருக்க ஹாலிடே நான்று. ஸோ இப்போ நான் ஈஸ்டர் எக்கை பற்றி சொல்லுறேன். ஈஸ்டர் எக் வந்து ஈஸ்டரில் தான் கொடுக்குறது அநேகமாக. இது வந்து லைக் சில பேர் ஈஸ்டர் எக் சின்ன சின்ன குட்டி ஈஸ்டர் எக் இருக்குதானே, அதில் சின்ன சின்ன சாக்லேட்ஸ் வச்சு ஒரு ஈஸ்டர் எக் ஹண்ட் மாதிரி செய்வாங்க. இதுலேயும் இதுவும் கடையில் விற்பாங்க. இது வந்து சும்மா ஒரு சாக்லேட் ட்ரீட் மாதிரி சாப்பிட்றது ஈஸ்டர் சண்டேல. இது வந்து கேட்பரி டேரி மில்க் ஆகும், ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து இந்த ஃப்ளேவர் வந்து பாப் ஜெல்லி பாப்பிங் கேண்டி ஆகும். உள்ள அந்த சாக்லேட்டுக்குள்ள இந்த சாக்லேட்டுக்குள்ள இந்த இருக்குதானே, அது வந்து பாப்பிங் கேண்டி ஆகும். இதுக்குள்ள ஒரு பெரிய எக் இதில் பாருங்கன்னா அண்ட் ஒரு ஃபுல் சைஸ் பார் ஆகும் இதில் இருக்கு. உங்ககிட்ட ஒரு welcome.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் லாய்ட்ஸ் பார்க்ல இங்கே வில்லியம் மோரிஸ் கேலரிக்கு வந்தேன். நான் இங்கே வில்லியம் மோரிஸ் கேலரிக்கு அங்கே நிறைய பில்டிங்ஸ் இருக்கு. இங்கே த்ரீ விண்டோஸ் இருக்குது. இங்கேயும் இருக்குது, லெஃப்ட்லையும் இருக்குது, மிடிலும் இருக்குது, அப்புறம் ரைட்லையும் இருக்குது. அப்புறம் அங்கே உள்ள பார்க்க அங்கே நல்ல பிக்சர்ஸ் இருக்கும். எல்லா மெட்டீரியலும் மேக் பண்ணியிருக்காங்க. அதில் கலர்ஸும் ஃபெதர்ஸும் மேக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே மேக் பண்ணி அங்கே நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸாக மேக் பண்ணியிருக்கு. எல்லாம் ஃபுல் கலர்ஸ் ரெயின்போல மேக் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய நான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன்.
நன்றி, வணக்கம். நன்றி, வாங்க, வணக்கம். தட்டி கொடுப்பேன்.
வணக்கம் வாணி.
ஆம், வணக்கம்.
ஆ, நான் நிறைய நாளுக்கு பிறகுதான் இந்த பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியினை கேட்கிறேன்.
ம்
உண்மையாக மிக கொஞ்சம் பிள்ளைகள் என்றாலும் மிக அழகாக செய்திருந்தார்கள். அ- அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
அமிர்தனுடைய வாசி பெருமையில எண்பத்தி மூன்றாவது அந்த தந்தை, ஆந்தை, மற்றது தந்தம் என்று சொல்லி குழந்தை என்னை பற்றி கணக்கு சுற்றுக்களை சொல்லி சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளும். காந்தியம் பற்றி சொல்லியிருந்தார். எழுத்துக்கூட்டினார், நல்லதாக இருந்தது. அவருக்கு வாழ்த்து. மற்ற தரணிக்கா வாசனத்தில் உலக கால்பந்து தினத்தை பற்றி தந்திருந்தார். மற்றது மற்றது அமி அமிஸ் அந்த முதலையும் முதலையும் குரங்கும் என்ற இதில் அந்த கதையை சொல்லியிருந்தார். இந்த நாவல் பழத்தின் கதை நாங்களும் படித்த கதை அது. அதை தந்தார். வாழ்த்துக்களை கூறி மற்ற ஒரே ஒரு காட்சியை காட்டி எங்களை மறுபடி அழைப்பு விட்டிருக்கிறார். வாத்து முட்டை விடுறதை பார்த்துருக்கிறார். தனக்கு பிடிச்சதாம், சிற சிறப்பாக இருந்தது. குருவி முட்டை விடுறதை பார்த்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அமிர்தன் அந்த விளையாட்டு பொம்மையை காட்டி அதில் அந்த இருப்பது அந்த எப்படி அதை எடுக்கிறது, உங்களுக்கு உங்களுக்கு வேணுமோ அங்கே பஸ்ஸில் வைக்கல அதை சாப்பிட்றதான் கொண்டு விடுறாங்கன்னு சொல்லியிருந்தார். மற்ற தரணிக்கா டைரி மில்க் டேரி மில்க்குன்னு அந்த பால் பசுவின் பால் இந்த அந்த சாக்லேட் செய்து அதை ஈஸ்டருக்கு தான் அதை கொடுக்கிற வர வேண்டும் சொல்லியிருந்தார். மற்றது அமீஸ் ஐம்பத்தி ஒன்று அது நேற்று பெரிய கட்டிடம் ஒன்றை காட்டி நல்ல வேலைப்பாடுகள்
அது அதே அந்த பாக்கில் பாக்கில் உள்ள கலர் கலரி இருத்தார் ஆட் கலர் எது
அந்த பார்க்க பற்றி சொல்லியிருந்தார். அதில் சொல்லியிருந்தார். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் சிறப்பாக சொல்லியிருந்தார்.
பார்த்த.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மணி, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் அஹ், மகிழ்வா இருக்கு. அமீஸுக்கு மிகச்சிறப்பான வாழ்த்துக்கள். நல்ல வ- அழகாக இன்று வாசிப்பரம்பு செய்திருந்தார். அவருக்கு மிகச் சிறப்பான பாராட்டுகளோடு வாழ்த்துக்களோடு. மற்றது தரணிகாவிற்கு நேற்று சொல்லி இருந்தோம். அப்பவும் அவர் கொஞ்சம் ஸ்வீட்டா செய்தியை வாசிக்காமல் ஆறுதலா வாசிங்கோ, அப்ப அவ இன்னும் அழகா அழகாக வாசிக்கலாம்.
பார்க்கலாம்.
கேட்கல போல இருக்கிறது. அனைத்து அனைவருக்குமே. மற்றது ஆத்மிகா அவர்களுக்கும் அவர் வார்த்தை பற்றி சொல்லியிருந்தார், மிக சிறப்பாக இருந்தது. மற்றவர் இந்த நவர், அஹ், அஹ், ஒவ்வொரு சொல்லுகளுக்கு சொல்லியிருந்தார். அஹ், அமிர்தனுக்கும் அஹ், சிறப்பான அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து இணையுங்கள். அவர் என்ன வாணி அந்த லாலா பொம்மையை காட்டியிருந்தார்.
ஆ ஏதா இல்லை, அந்த மேலே கீழே வரும் அந்த மேஜிக் மாதிரி நினைக்கிறேன் நான்.
நான்
மாதிரி அமர்த்திரான்
அமர்த்தினா கீழே போய் இப்போ மேலே வரும்.
ம், ம்.
ஆஹ் அது ஆஹ் சரி, எனக்கு அதை பார்க்க அந்த லாலாவோ என்ன ஒன்று சொல்லி முந்தி இந்த
இல்லை, அந்த சர்க்கஸில் செய்வார் அந்த வேறு அவர் பேர் வேறு இல்லை.
ஆ
அந்த பேட்டி அது இல்லை, அந்த
இது
ஓ
கொமடியன் மாதிரி வருமில்ல, என்ன பேர் அவர் வரையதில்லை எனக்கு.
ஆ இங்க இது அ- அமிதா, நீங்க பாருங்க,
அதே தான்
மிக்கி மவுஸ் மாதிரி, மில்கி மவுஸ், மிக்கி மவுஸ் மாதிரி, மிக்கி மவுஸ் மாதிரி,
நாங்களும் நாங்களும் உதவியாரம்பு செய்ய போறோம். வாணி
ஊருக்கு
மிக்கி மவுஸ் மாதிரி அந்த இது இருக்கிறேன்.
இது யாரு?
ஃப்ரை என்ன இல்ல, இது என்ன உண்மை இது?
பேர பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு. ஆனால் இது வாங்கிட்டு போகிறீங்க, அவரெல்லாம் அது வைப்பார் பாருங்களா, க்ளீனாக இருக்குமா?
ஸ்பைடர்
அது ஊற்றப்படுமில்ல. ஆ இப்படி ஒரு வருஷம் வாங்கி கொண்டு போய் கொடுப்பீங்க தானே?
விளங்கல. ஓ,
வச்சிருக்கிறார்களா?
ஆமாம்
வச்சிருக்கிறார்களா?
ஸ்பைடர்மேன்
ஆமாம் ஆமாம்.
ஸ்பைடர்மேன். ம் ம்.
ம்.
ஸ்பைடர்மேன்.
இல்லை, அங்கத்த பிள்ளைகளுக்கு அந்த சின்ன அந்த சொப்ட்டு இதுகள் விருப்பம், டெடி பேர் அதுகள் எல்லாம்
அங் அங்கேயும் இருக்குதான்.
ஓ,
ஆனாலும் இங்க என்னண்டு உதன்றது ஒரு சின்ன சின்ன ஆக்களுக்கு.
அங்கே இருக்குதான் வாங்க மாட்டார்கள், காசு போயிடுமான்ட்டு. வெளிநாடுனா காசு இல்லை தானே.
உங்கள் சிறப்பா நல்ல பொம்மைகள் எல்லாம் இருக்கு வாணி.
ஆமா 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 ஆமா. அந்த வடிவான பொம்மைகள் எல்லாம் இருக்கு.
ம் வெளியானது வீடுகளில் வச்சிருக்குது. என்ன நான் வீட்டில் இருக்கிற அந்த பிள்ளை பிட்டி எந்த அளவுல ஒரு டெடிபியர் வச்சிருக்கு.
ஷோகேஸ்லயே வச்சிருக்கிறாங்க. உம்
ம்
ம்.
எல்லாம் வச்சிருக்குது அங்க.
நான் போ இப்ப ரெண்டு வருஷத்து ரெண்டு வருஷத்துக்கு முதல் பன்னெண்டு பொம்மை ஒரே அடியா போட்டு விட்டு விட்டேன்.
உண்மையான தானே வாங்கி வச்சிருக்கு.
புரிச்சு எல்லாரும் புரி- என் ஆக்களும் பிள்ளைகளும் கூட கூட கிடைக்கல.
இங்கே ஐம்பது நூறு ரூபாய்க்கிட்ட கட்டி வச்சுட்டேன் பின்னுக்கு.
ஆ
சின்னத்துல இருந்து ராகவிக்கு வந்த டோலுகளில் இருந்து இந்த டெடிபியாஸ் எல்லாம் டஸ்ட்டு படுறானே, அப்படி எல்லாத்தையும் கட்டி போய் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வச்சு விட்டேன், எடுத்துகிட்டு போயிட்டுதுங்க.
ஆ.
ம் ம். வீட்டாளுக்குள்ளே என்ன டஸ்ட் பிடிச்சி போய் இருக்கும் இங்கே.
ம். நான் முந்தி ஞாபகம் இருக்கேன் ராகவிக்கு அந்த இழுக்கிற பொம்மை அந்த அந்த ஸ்டூல் மா அது மாதிரி இருக்கிறதுல அந்த சின்ன பிள்ளைகள் இழுத்து கொண்டு திரிவினா முதல் முதல் உங்களோட வரையக்குள்ள ஞாபகம்.
அப்போ எல்லாத்தையும் கட்டி வச்சாச்சு. பச்சை பச்சை சட்டையும் தொப்பியும் இருக்குது இருக்குது நினைக்கிறேன் இப்போ. அந்த அந்த டோலுகள் இருக்குது, செக் சட்டையும் அழகான பொம்மை அது.
ஆ இல்ல,
சிலதுகள் வச்சிருக்கிறேன் நாங்கள்.
ம்.
ம் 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 ம்
ஞாபகமா. ஆ. நான் சில போன முறை பூசல் அதுகள் வாங்கிட்டு போய் கொடுத்தேன் நம்ராணி. அப்ப அது பொழுதும் போயிருந்தானே எல்லாருக்கும் அடுக்கி அடுக்கி போட்டு அவையவே அவி வந்து அடுக்கி போட்டு எடுத்துட்டு
ம் ம். பொழுது போகுமோ அதற்கு விளையாடுறதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் பொழுது போகிறத சொல்கிறீங்க. டியூஷன் படுக்கிற நேரம் மட்டும்தான் ரெண்டு நிமிஷம் இருக்குமா இருக்கு, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம்.
எங்களை என்னட்ட என்னட்ட வருவீனம் தானே பள்ளிக்கூடம்.
அது சரி. ம்
அப்ப வரையக்குள்ள நான் அப்படியே குறும்பு குறும்பா அவ கொடுத்தது எதை வேணுமோ நீங்களே இருந்து அடுக்கி போட்டு அதை எடுத்துட்டு போங்க.
ம். இல்லை, அது நல்ல மைண்டுக்கு நல்ல. இந்த ஃபோனை விட இதை கொடுத்தா மைண்டுக்கு நல்ல.
இல்ல என்ன செய்கிறது பிரதர், நாங்களும் இருந்து ப- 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 ஓடி வருவார்கள் மாறி மாறி. அப்ப கொடுத்து இதுன்றது இன்னும் கொஞ்சம் அதுக்கும் அ- அவர்களுக்கு நிலங்களுக்கும் கொஞ்சம் மூளைக்கு அதுல இருந்து.
ம். சரி, நல்லது. சாந்தினி அவர்கள் வாங்க, வணக்கம்.
மணி, நானும் வாழ்த்தி போட்டு சொல்லு,
ஆ
மாலை
நானும்
ஆ சரி.
வணக்கம் வாணியக்கா.
நானும் வாழ்த்தி போட்டு விடுறேன்.
ம்.
இன்றைக்கு உரையரம்பு மன்னிப்போடு சாந்தினி அவர்களே வாழ்த்தி இன்றைக்கு இந்த உரையரம்பு செய்த மிக்கா ஆறு நம்முடைய அமீஷ் அமிர்தன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் மன்னிப்போட. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ஆ.
ஆம், இனிய உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா.
வணக்கம் வாங்க.
இணைந்திருக்கிறவர்களுக்கும் வணக்கம். ஆம், வாசிப்பெரும்புகள் உரிய எறும்புகள் கேட்டிருந்தேன். அமிஷும் ஆஹ் அத்மிகாவும் ஆஹ் அவரும் தந்திருந்தார்கள். மற்றது தரணிகா செய்தி அரும்பு தந்திருந்தார். அடுத்து உரிய அரும்பும் செய்கிறவர்களுக்கு தொடர்றவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
உங்களோட மகன் உங்களோட மகன் எங்க போனவர்?
தொடருங்கள், அழகாக செய்யுங்கள். அவை அவை இப்ப பெரிய ஆக்களா விட்டினமுங்க. அவைக்கு ரெண்டு நாள் எடுத்திருக்கணும் செய்யறதுக்கு. ஞாயிறும் சனியும் ஞாயிறும் தான் செய்யறது எடுத்திருக்கணும்.
சனிக்கிழமையா?
ஓ, சனி சனிக்கிழமை செய்தா ஞாயிறு ஒளிபரப்பாகும், ஞாயிறு செய்தா திங்கள் ஒளிபரப்பாகும். அப்படி செய்யணும். அவ இப்ப
ஓ,
கூடி போச்சு அவைக்கு கொஞ்சம் பஞ்சுதான் பஞ்சுதான்.
இது என்னண்டா வேலைகளி பிள்ளை சட்டுன்னு சொல்லுவார்கள் தானே. இப்போ மாமா அப்படி சொன்னாலும் இல்லை இல்லை மாமா நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய எனக்கு நான் ரெடி, எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்கிற பிள்ளைகள் யார்?
அதான் இப்ப எங்களுக்கு
யாரும் இல்லை. எப்படா விடுவார்? என்ன ஒரு பழமொழி இருக்குது, எப்படா எழும்புவான்னு.
ஆனால் வாணியக்கா நகுலுக்கு தொடர்ந்து செய்ய விருப்பம்
அண்ணன் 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 எப்போ எழும்புவா திண்ண காலியாக மாட்ட மாதிரி தான் இது. எப்போ அப்பா இப்போ சொல்லிட்டாரல்லோ எடுத்துட்டோம்.
நகுலுக்கு செய்ய விருப்பம் இருந்தது வாணியக்கா. நான் சொன்னேன்னா செய்யறேன்டா, நீங்க வடிவா செய்யணும்,
இல்லை இல்லை செய்யலாம், இப்போ ஒரே எறும்பு செய்யலாம் தானே.
அதான்
வடிவா செய்யணும் வாணிகா. இவ வளர்ந்துட்டினமெல்லோ இனி இப்ப நான் ஆயிரம் தாண்டினவே, அப்ப அதுக்கேற்ற மாதிரியான இது இருக்க தரம் இருக்கத்தானே வேணும் வாணிகா.
இல்லை தகவல்களோட வரணும் அவர்களோட ஒரே அரும்பு.
சும்மா ஆமா ஆமா. அப்ப நான் அதுக்கு
இல்லை இல்லை அதுதான் இப்போ சொல்கிறேன். இப்போ செய்ய வேண்டாம் என்றாலும் ஒரு ஆர்வமுள்ள பிள்ளை என்ன செய்ய சொல்லும், பிரச்சனையில் நான் படிப்போடையே எனக்கு ரெண்டு நிமிஷம் தான் வரப்போகுது, நான் எனக்கு இதில் ஆர்வம் ஆர்வம் இருக்கிற பிள்ளை அப்படி தான் சொல்லும். இது எப்படா பா மாமா சொல்லிட்டார், பெற்று மூச்செல்லாம் விட்டு பாருங்க, பலரை காணவும் இல்லை தானே இப்போ.
ஆஹ் அடுத்து வடிவில்லாமலும் செய்யக்கூடாது, கடமைக்கும் செய்யக்கூடாது வாணிகா. அதை சிறப்பாக மனம் உணர்ந்து வடிவா செய்யணும் செய்யறத.
இல்லை அதை தான் சொல்ல, இப்போ ஆர்வம் உள்ள பிள்ளை தான் அப்படி செய்யும்.
ஓம்
நாற்பது நாற்பது புள்ளிகளுக்கு கிட்ட வந்திருந்த புள்ளிகள் இப்ப நாலு தான் வந்திருக்குது உங்களோட.
போட்டோம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நட்டம் இல்லை, அவர்களுக்கு தான் நட்டம். இதுக்குள்ளே வந்த களுக்கே தெரிய வேணும் எவ்வளவு முன்னேற்றம் சொல்லி முன்னேறி இருக்கிறாள்.
விருப்பமாக
ம்
அவர்கள் அவர்கள் சிந்திக்கணும். பிள்ளைகளுக்கு அதான் அந்த அது இந்த பெருமதிகள் கொஞ்சம் விளங்குவது கொஞ்சம் குறைவா இருக்கு, அதுதான் பிரச்சனை.
அம்மாக்களுக்கு இல்லையா பிள்ளைகளுக்கு வரப்போதா? இல்லை தானே. சொல்லாமலே சொல்லாமலே ஓடினவர்கள் தானே. இதுக்கண்டு நாங்கள் எங்களை நேரத்தை போட்டு செய்து ஓடி தர சொல்லாமலே ஓடினாக்கள் இருக்கிறோம் தானே அம்மா பிள்ளையாக. ம் அப்படியெல்லாம் இதெல்லாம் என்ன என்னதை நினைக்கிறது, வர்றவர்களை ஏற்றுக்கொள்கிறது தான் சந்தோஷம், அவ்வளோதான்.
எல்லாம் நல்லதுக்கு தான்
அதுதான் அதுதான் வாணிங்கக்கா செய்யற ஆட்களுக்கு அவைக்கு
ம்
தட்டி கொடுத்து
அவை பிள்ளைகள் தங்கட தங்கட தங்களுக்கு தான் இது உயர்ச்சி என்று நினைச்சு செய்யற ஆட்களுக்கு அது செய்ய தொடர்ந்து செய்ய வேண்டியது, அவையத்தான் பார்க்க வேண்டும், மற்றவர்களை விட்டுவிட வேண்டியதுதான்.
அது சரி. ம் ம்
போன பஸ்ஸுக்கு கை காட்டே இல்லாதான்.
ஆமா ஆமா.
ஆ
ஆனா உண்மையில எனக்கு இன்றைக்கு சரியான சந்தோஷமா இருந்தது. அமீஸ் நல்ல நல்ல இதா செய்திருந்தார் இன்றைக்கு.
அவர்ல நல்ல கெட்டித்தனமா செய்யறாருங்க அவர். அந்த
அதான் அதான் அவன் நினைக்கிறேன் அவன் அந்த மறுவளரப்புல நாங்க சொல்றதுகள் கேட்கிறார் போல டக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை ஆர்வம் கூட. தெரியல. ஆனால்
என்ன வாணி?
இருக்கு.
தமிழில் ஆர்வம் கூட அவர்களுக்கு. கண்டா தமிழ்லாம் அது இங்கிலீஷ் வராது. அப்போ அதிலிருந்து இந்த புத்தகங்களை வாய்ச்சி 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 அந்த வசனங்கள் வார்த்தைகள் எல்லாம் அப்படியே சொல்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா. ம்
ஆமா.
அப்படி வந்தால் தான் சரி வரும். ம்.
ம்.
அம்மாவும் நல்லா அந்த ஊக்கம் கொடுக்குறா என்ன வாணியக்கா
அதான் அதான்
ஓ ஓ ஓ ம் ம்.
புத்தனுக்கு.
ஆ நன்றி சாந்தினி அவர்களே.
கவிதைகள்.
தொடர்ந்து கொள்வோம். வணக்கம். நன்றி, வணக்கம். நேரம் ஒன்பது நாற்பத்தி ஒன்று.